வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். கிராம உத்தியோகத்தர்கள் சங்க ஒன்றியம் மேற்கொண்டுள்ள தீர்மானம். அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கு விசேட அறிவிப்பு. உலக உணவு திட்டமிடலிலிருந்து விவசாயிகளுக்கு இலவச உரம். டெங்கு நோய் தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவித்தல். உக்ரைனின் தாக்குதலால் முறிவடைந்த அமைதி பேச்சு. இளையோர் ஒலிம்பிக் தொடரில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள கிரிக்கெட். இனி விரிவான செய்திகள். நிலவும் மழையோடான காலநிலை காரணமாக டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய நிலைமை உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 34,906 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதில் மேல் மாகாணத்திலே அதிகளவானோர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரையில் 14,248 பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட 16 பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே நிலவும் மழையூடான காலநிலையை கருத்தில் கொண்டு டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய இடங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுமாறு சுகாதார பிரிவினர் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். எதிர்வரும் அக்டோபர் மாதத்துக்குள் 55,000 மெட்ரிக் டன் உரம் இலங்கைக்கு கிடைக்கப்பெற உள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. உலக உணவு திட்டத்துடன் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த உரம் கிடைத்துள்ளதாக விவசாய அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதன்படியில் எதிர்வரும் 2 பயிர்ச்செய்கை காலங்களுக்கு தேவையான அடிக்கட்டு உரம் இந்த பருவத்திலிருந்து விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் முதல் அனைத்து அரசு ஓய்வூதியதாரர்களுக்கும் இடைக்கால கொடுப்பனவு வழங்கப்படும் என பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய செப்டம்பர் மாத கொடுப்பனவுடன் அக்டோபர் மாத முதல் கொடுப்பனவு வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கையின் நகல்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு, திரைசேரி மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் ஆகியவற்றுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கிராம உத்தியோகத்தர்களில் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு போராட்டம் மற்றும் கருப்பு வாரம் இன்றுடன் நிறைவடைவதாக கிராம உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதிகாரிகளுக்கு தேவையான வகையில் தமது சேவை யாப்பை திருத்தி வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதாக எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 12ஆம் தேதி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடையும் வரை குறித்த தொழிற்சங்க நடவடிக்கையை இடைநிறுத்தியுள்ளதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் நெவில் விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் தமது பிரச்சினைகள் தொடர்பில் மீண்டும் அதிகாரிகளுடன் கலந்துரையாட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் போரை முடிவிற்கு கொண்டு வரும் வகையில் பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா முன்வந்த நிலையில் உக்ரைன் தாக்குதலால் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. கத்தார் தலைநகர் தோகாவில் இம்மாத தொடக்கத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெறவிருந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் மாகாணத்தின் மீது உக்ரைன் திடீர் தாக்குதல் நடத்தியது. கடந்த 6ஆம் தேதி 1000த்திற்கும் மேற்பட்ட உக்ரைன் வீரர்கள் இராணுவ டாங்கிகள் ஆயுதங்களுடன் ரஷ்யாவின் குர்ஸ்க் மாகாணத்துக்குள் நுழைந்தனர். மேலும் ரஷ்ய வீரர்களையும் பணைய கைதிகளாக சிறைப்பிடித்தனர். அப்பகுதியில் இராணுவ நிலைகளை அமைத்துள்ள உக்ரைன் இராணுவம் சுமார் 400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனின் இந்த திடீர் தாக்குதலால் தோகாவில் நடைபெறவிருந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இருந்து ரஷ்யா பின் வாங்கியுள்ளது. இதன் மூலம் உக்ரைன் ரஷ்யா இடையான போர் மேலும் பல மாதங்கள் நீடிக்கலாம் என பதற்றம் அதிகரித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். 2030ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள இளையோர் ஒலிம்பிக் போட்டித் தொடரில் கிரிக்கெட்டையும் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை தகவல் வெளியிட்டுள்ளது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் சர்வதேச ஒலிம்பிக் குழாமுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2023ஆம் ஆண்டின் இளையோர் ஒலிம்பிக் போட்டிகளை மும்பையில் நடத்துவதற்கு கடந்த ஆண்டு இந்திய அரசாங்கம் முயற்சியை மேற்கொண்டது. அதேபோன்று 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளையும் இந்தியாவில் நடத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடந்த அக்டோபர் மாதம் மும்பையில் நடைபெற்ற இந்திய ஒலிம்பிக் அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இளையோர் ஒலிம்பிக் போட்டியினை இந்தியாவில் நடத்துவதற்கு ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அத்துடன் 2036ஆம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டியினையும் இந்தியாவில் நடத்துவதற்கான ஆர்வத்தினை கடந்து இந்திய சுதந்திர தின உரையின் போது இந்திய பிரதமர் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.